நீங்க ஒருபோதும் யோசிச்சு பார்த்தீங்களா, நம்ம கனவுல என்ன வந்தா என்ன நடக்கும்? சில கனவுகள் நம்ம வாழ்க்கையை முழுக்க மாற்றும் சக்தி வச்சிருக்கும். சில கனவுகள் எச்சரிக்கையாக இருக்கும். சில கனவுகள் அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் தரும். ஆனா அதுல எது நல்லது, எது கெட்டது? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவுல கனவுல வரும் சின்ன விஷயங்களுக்கு என்ன என்ன பலன் இருக்குன்னு பார்ப்போம். கடைசி வரை கேளுங்க. ஒரு கனவு கூட உங்க வாழ்க்கையை திருப்பி போடக்கூடும். அரிசி கனவு ஒரு சாதாரண அரிசி தானே, ஆனா கனவுல வந்துருச்சுன்னா அதுதான் வாழ்க்கையில வெற்றிக்கான அடையாளம். நீங்கள் எதுல கை வைக்கிறீர்களோ அதுல வெற்றி, பண வரவும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரும். குடும்பத்தோட சந்தோஷம் நிச்சயம். அப்படின்னா அரிசிக்கு பின்பு கனவுல வந்தா வாழ்க்கையை முழுக்க குலுக்கிடும் விஷயம் என்ன தெரியுமா? ஆசிரியர் கனவு. கல்வி போதிக்கிற ஆசான் கனவுல வந்துட்டார்னா அது சாதாரண விஷயம் இல்ல. அது வளமும் பொருளாதார முன்னேற்றமும் வரும் சிக்னல். அதோட பண வரவும் கூடாகும். ஆனா இறந்தவர்கள் கனவுல வந்தா என்ன நடக்கும் தெரியுமா? இறந்தவர்கள் கனவு, இதுதான் அதிகம் வரும் கனவு. இறந்தவர்கள் கனவுல வந்தா பல அர்த்தங்கள் உண்டு. அவர்கள் சிரிச்சா நல்ல செய்தி, ஆசீர்வாதம் பண்ணினா உங்க வாழ்க்கை முழுக்க நன்மை. ஆனா அவர்கள் அழுதா கவனிங்க, அது நல்ல சிக்னல் இல்லை. கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்யணும். அடுத்த கேள்வி, கனவுல சவப்பெட்டி வந்தா என்ன ஆகும்? சவப்பெட்டி கனவு, இது கொஞ்சம் பயமுறுத்தும். சவப்பெட்டி கனவில் வந்தா நெருங்கியவர்கள் மீது ஆபத்து வரப்போகுது. ஆனா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. கனவில் இறந்த தாய் தந்தை வந்தா அதுவும் சாதாரணம் இல்ல. அது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. உங்க வாழ்க்கையில வரப்போகும் பிரச்சனைகளை தடுக்க வந்திருக்காங்க. அப்படின்னா நண்பன் இறந்தது போல கனவில் வந்தா என்ன அர்த்தம் தெரியுமா? நண்பர் இறந்தது கனவு, அது பயங்கரமா தோணும். ஆனா அதுவே நல்ல செய்தி. அந்த கனவுக்கு பின்பு உங்களுக்கு மிகப்பெரிய நற்செய்தி வரும். சில சமயம் மனைவி இறந்தது போல கனவு வந்தாலும் அது சோகம் இல்லை, அதுவே இரட்டை குழந்தை பிறக்கப் போகுது என்பதுக்கான அறிகுறி. அடுத்து சண்டை கனவுக்கு போகலாமா? சண்டை கனவு. கனவுல அடிதடி சண்டை நடந்துச்சுன்னா அதுவே உங்க பொருளாதார முன்னேற்றத்துக்கான அறிகுறி. பகைவர்கள் இருந்தாலும் நண்பர்களா மாறிடுவாங்க. ஆனா அழுகை கனவுக்கு என்ன பலன் தெரியுமா? அழுகை கனவு, கனவில் வாய்விட்டு அழுதா உங்க வாழ்க்கையில இடையூறுகள் வரும். ஆனா ஒரு ஆச்சரியம், கனவில் ஆபத்து நடந்துச்சுன்னா நிஜத்துல அதற்கு நேர்மாறான நல்லதுதான் நடக்கும். நிம்மதி உங்களை தேடி வரும். அடுத்து பறவைகள் கனவின் ரகசியம் என்ன தெரியுமா? பறவைகள் கனவு. கனவில் பறவைகள் அதிர்ஷ்டத்தின் அடையாளம். பறவை பிடிச்சா எதிர்பாராத சந்தோஷம் வரும். பறவைகள் பறந்துச்சுன்னா வாழ்க்கையில பெரிய மாற்றம். ஆனா கோயில் கனவுகள் தான் மிகப்பெரிய ரகசியம். கோயில் கனவு, கோயிலை கனவுல கண்டீங்கன்னா அது பாக்கியம், தொழில் வளர்ச்சி, புகழ், யாத்திரை எல்லாம் நடக்கும். ஆனா பாழடைந்த கோயில் வந்துச்சுன்னா கவனிங்க, அது தோல்வி, நஷ்டம். இன்னொரு ரகசியம், கோயில் மணி ஓசை கிராக ஒலிச்சா குழந்தை பாக்கியம், சீரற்றா ஒலிச்சா சிக்கல், செலவு. அடுத்து ஆலமரம் கனவு. ஆலமரம் கனவு.
ஆலமரம் கனவில் வந்தா தொழில் அபிவிருத்தி, குடும்ப பாசம், பொருள் வரவு. ஆனா பழம் கனவு அதுவே இன்னொரு விசேஷம். ஆரஞ்சு கனவு. ஆரஞ்சு கனவில் வந்தா எதிர்பாராத இழப்பு, நோய், பழி. ஆனால் அதே நேரம் இனிப்பு கனவு, மிகப்பெரிய மகிழ்ச்சிக்கு அறிகுறி. அடுத்து பாம்பு கனவுக்கு போறோமா? பாம்பு கனவு. பாம்பு கனவில் வந்தாலே பயமா தோணும். ஆனா அது நல்லதுதான். கடன் பிரச்சனைகள் நீங்கும். பாம்பை கையில புடிச்சீங்கன்னா தனலாபம். வெள்ளை பாம்பு நல்ல அதிர்ஷ்டம். கருநாகம் கால சர்ப்ப தோஷ எச்சரிக்கை. இது மட்டும் இல்ல, பாம்பு கனவு வந்தா குலதெய்வ வழிபாடு செய்யணும். இதுவும் ஒரு டிவைன் சிக்னல். அடுத்து யானை கனவு. யானை கனவு. யானை வந்தா செல்வம். விளைநிலத்துல யானை செல்வம் அதிகரிக்கும். ஆனா யானை தாக்கினா சிக்கல்கள் வரும். யானை மீது சவாரி செய்தீங்கன்னா பதவி உயர்வு, வீடு வாங்கும் வாய்ப்பு. அடுத்து பறவைகள் ஜோடி கனவு. மயில் கனவு. மயில் அகவது போல கனவில் வந்தா குடும்பத்துல அன்பு, சுப நிகழ்வுகள். குருவி ஜோடி நல்ல செய்தி. ஆனா குருவி கூட்ட கலைச்சிங்கன்னா கெட்ட செய்தி. அடுத்து நரி, குதிரை, பசு, நாய், குரங்கு கனவு. மிருகங்கள் கனவு. நரி சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போக வேண்டியிருக்கும். குதிரை வழக்கில் வெற்றி, குதிரை சவாரி வெளிநாடு போகும் வாய்ப்பு. பசுக்கள் மேய்ந்தா புதிய சொத்து. காளை துரத்தினா வீண் பிரச்சனைகள். நாய் நம்பிக்கை, பாசம். ஆனா நாய் குரைத்தா வீண் பழி. குரங்கு சண்டை, கடன் பிரச்சனை. ஹோமகுண்டம் கனவு. ஹோமகுண்டம் அக்னி கனவில் வந்துச்சுன்னா நீங்கள் தெய்வ அருள் பெற்றவர். வாழ்க்கை முழுக்க நற்பேறு உங்களை தேடி வரும். ஆனால் கஷ்டத்தில் சிக்கிய கனவு வந்தா நிஜத்தில் அதற்கு மாறான வெற்றி உங்களை காத்திருக்கிறது. இன்னொரு ரகசியம், புலி சிங்கம் கனவு. வனவிலங்கு கனவு. புலி சிங்கம் வேட்டையாடி வெற்றி பெற்றீங்கன்னா எதிரிகளை வெல்லப் போகிறீர்கள். முயல் விளையாடினா உறவினர்களை சந்திப்பீர்கள். யானை பார்த்தா செல்வம். ஆனா யானை தாக்கினா சிக்கல். குதிரை சவாரி, வெளிநாடு வாய்ப்பு. இதெல்லாம் கனவின் மறைந்த ரகசியங்கள். முடிவு. இதெல்லாம் கேட்ட பிறகு நீங்க நினைக்கலாம், நம்ம கனவுகள் சும்மா வரல. ஒவ்வொரு கனவும் ஒரு அடையாளம். சில கனவுகள் மகிழ்ச்சி தரும், சில கனவுகள் எச்சரிக்கை. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதி, உங்க வாழ்க்கையில நடக்க போகும் விஷயங்களை கனவு முன்னாடியே சொல்றது. அடுத்த முறை உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா அதை கவனிக்காமல் விடாதீங்க. உங்க எதிர்காலம் அதிலேயே இருக்கக்கூடும். ஓம் நம சிவாய.